பழனி முருகன் கோவில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு 3 நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து. 3 நாட்கள் பக்தர்கள் இலவசமாக தரிசனம் செய்ய ஏற்பாடு. அமைச்சர் சேகர் பாபு அறிவிப்பு. பழனியில் தைப்பூச திருவிழா அடுத்த மாதம் 11ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. தைப்பூச திருவிழாவிற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக தமிழகம் முழுவதும் இருந்து பழனிக்கு வருகை தருகிறார்கள். பழனிக்கு வரும் பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி, மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். பழனிக்கு பக்தர்கள் நடந்து வரும் சாலையை சரி செய்து வைக்க வேண்டும். அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் மதுரை, திருச்சி, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளுக்கு கூடுதல் பேருந்துகளை இயக்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து நகராட்சி மற்றும் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு தேவையான குடிநீர் மற்றும் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கவும் அறிவுறுத்தினர். தைப்பூச திருவிழா வருகின்ற 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கி 10 நாட்கள் நடைபெறவுள்ளது. திருவிழாவை பக்தர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் சிறப்பாக நடத்தி கொடுத்து ஒத்துழைப்பு வழங்க அனைத்து துறை அதிகாரிகளையும் அமைச்சர் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் சேகர் பாபு, பழனி முருகன் கோவிலில் தைப்பூச திருவிழா மற்றும் அதற்கு முந்தைய நாள், அடுத்த நாள் என 3 நாட்களுக்கு மலைக்கோவிலில் கட்டண தரிசனம் ரத்து செய்ய வேண்டும். பக்தர்கள் கட்டணம் இல்லாமல் தரிசனம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். தைப்பூச திருவிழாவின் போது பழனிக்கு வரும் பக்தர்களுக்கு நகர பகுதியில் இலவசமாக பேருந்து வசதி செய்து கொடுக்கப்படும். பழனி தைப்பூச திருவிழாவில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு அறநிலைத்துறை சார்பில் தினமும் 20,000 பக்தர்களுக்கு என 2 லட்சம் பேருக்கு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என கூட்டத்தில் தெரிவித்தார்.